வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைர் தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ZXi வேரியண்ட்டுங்க, டாப் எண்டு மாடலு, 2011 மாடலுங்க. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. நல்லா வெல் மெயின்டெடுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் தான் இருக்குது. வெஹிக்கிளோட ஃபியூயல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 68,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த வெஹிக்கிளை. எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full company service தான் பண்ணியிருக்காங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,10,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிள் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வெஹிக்கிளுக்கு ஏபிஎஸ் வந்துருங்க, டூஎல் ஏர் பேக் வந்துடும், அலைன்மெண்ட் வீல் வந்துடும், power steering and power windows வந்துருங்க. ஓகே வியூவர்ஸ், நீங்கள் நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம ஜாய்கார்ஸில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி செலிரியோ இந்த வெஹிக்கிளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே வியூவர்ஸ், வீடியோக்குள்ளே போகலாங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி செலிரியோங்க, VXI variant. வெஹிக்கிளோட மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மாடலுங்க. இந்த வெஹிக்கிளோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலுங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச் எதுவுமே ஆகல. வெஹிக்கிளோட சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் கவர் போட்டு வச்சிருக்காங்க, லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. இந்த வெஹிக்கிளுக்கு லோன் ஆப்ஷனும் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு நீங்கள் வந்து ஒரு 1 லட்ச ரூபா கையில் இருந்தால் போதுங்க, பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு பேங்க் லோனே தாராளமாக பண்ணிக்கலாம். வெஹிக்கிளுக்கு ஏசி நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துருங்க, ஏபிஎஸ் வந்துடும், டூஎல் ஏர் பேக் வந்துருங்க, டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4,25,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. 2017 மாடலுங்க, சிங்கிள் ஓனரு, 4,25,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி செலிரியோ VXI வேரியண்ட்டுங்க. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். வெஹிக்கிளோட மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2015 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா 78,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full company maintain தாங்க. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3,85,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ஆட்டோமேட்டிக் நல்ல தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணுங்க. வெஹிக்கிளோட ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா TN 42 Kangeyam registration. இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் ஜாய்கர்ஸுங்கிற ஷோரூமில் வந்து பார்ட்டி வந்து சேல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோனும் பண்ணிக்கலாம், லோக்கல் லோனும் பண்ணிக்கலாம். ஈரோட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோக்கல் லோனும் பண்ணிக்கலாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளே இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம்.
ஒரு நல்ல ராயல் லுக்ல, அதுவும் பட்ஜெட்ல ஒரு செடான் வெஹிக்கிள் பாக்குறீங்களா? வாங்க நம்ம இந்த வண்டி பார்க்கலாம். ஹாய் கைஸ், இன்னைக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் எஸ் தான் பார்க்க போறோம். இது 2015 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 1,24,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இருக்கும். நாலு டயர் பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க. இதோட ஃபீச்சர்ஸ் பாத்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், நாலு window, power window, central lock எல்லாமே வந்துரும். ஏசி நல்லா இருக்கு. Company audio system, leather seat cover போட்டிருக்காங்க. நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. வண்டி நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நீங்க ஒரு தாட்டி நேர்ல வந்து வண்டி ஓட்டி பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும். இதோட கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா 4,25,000 ரூபாய் கேக்குறாங்க. இது ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இது பேங்க் சைடு லோன் பாத்தீங்கன்னா ஒரு 3.5 லட்சம் வரைக்கும் நம்ம லோனை ட்ரை பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். நீங்க வந்து ஒரு தாட்டி ஓட்டி பாருங்க, கண்டிப்பா வண்டி உங்களுக்கு பிடிக்கும். நம்ம ஆஃபீஸ் எங்க லொகேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு பழைய பாளையம் எம்ஆர்எஸ் பேக்கரி ஒட்டினக்கட்டில் தான் ஜாய் கார்ஸ் நம்ம ஆஃபீஸ் லொகேட் இருக்கு. நீங்க நேர்ல ஒரு தாட்டி வந்து நம்ம ஆஃபீஸை விசிட் பண்ணி பாருங்க. இருக்கிற வண்டி எல்லாமே ஒரு தாட்டி நல்லா பாருங்க. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து ஓட்டி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். நம்ம ரெகுலர் வீடியோஸ் பாக்குறதுக்கு ஈரோடு ஜாய் கார்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.
ஹாய் மக்களே, ஸ்விஃப்ட் லோ பட்ஜெட்டில் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த ஸ்விஃப்ட் லோ பட்ஜெட்டு தாங்க. 2006 மாடலுங்க. அதுவும் டாப் மாடலு, ZXi வேரியண்ட்டுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. 2006 மாடல் இடத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி மெயின்டைன் தான் பண்ணிட்டு இருக்காங்க. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் மாடலுங்க. உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க. டூயல் ஏர் பேக் வந்துடும். சீட் கவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெதரில் போட்டு வச்சுருக்காங்க. ஃப்ளோர் மேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூடுல்ஸ் மேட் போட்டு வச்சிருக்காங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,40,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. ஒரு சின்ன டிஃப்ரென்ஸில் தான் கொடுப்பாங்க. ஆனால் அந்த அளவுக்கு வண்டி நல்லா ஒர்த்தாக இருக்குது. மக்களே, இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் பண்ணிக்கோங்க. நம்மள்ட்ட லோ பட்ஜெட் 2 ரூபாலேருந்து எல்லா வண்டியும் இருக்குது. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.